ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் இலக்கியா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் ஒரு அழகான வில்லாவை பற்றி இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ 14க்கு 17ன்ற சைஸில் ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த வீட்டில் நம்ம கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான சீலிங் ஒர்க்கு இந்த வீட்டில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இன்டீரியர் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 18க்கு 15ன்ட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு இந்த வீட்டோட ஒர்க்கெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. டைனிங் ஹாலாக இருக்கட்டும், சோஃபா செட்டிங்ஸாக இருக்கட்டும், டிவி செட்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லா ஒர்க்குமே நம்மளோட வீட்டுக்கு நம்ம பண்ணோன்னா எப்படி பார்த்து பார்த்து பண்ணுவோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஒர்க்குமே வந்து இந்த வீட்டில் நம்ம பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டை நீங்கள் கண்டினியூவாக வீடியோஸ் பார்க்கும்போது இந்த வீடியோட எண்டில் நான் உங்களுக்கு இந்த வீட்டோட ப்ரைஸ் கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம். ஸோ கண்டினியூவாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும் டிவி செட்டிங்ஸ் வந்துட்டு எவ்வளோ குவாலிட்டியாக கிராண்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த டோர் பார்த்தீங்கன்னா வீட்டோட என்ட்ரன்ஸ் டோரு குவாலிட்டியாக ரொம்பவும் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜா யூனிட்டு. பூஜா யூனிட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அட்டகாசமாக கிராண்டாக டிசைனிங்காக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவும் அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இதோட அளவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 16க்கு 10ன்ற ஸ்பேசஸில் தான் இந்த வீட்டில் வந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த பெட்ரூமில் எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக சீலிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீட்டோட டோர் பார்த்திங்களா எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீட்டில் ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்காக இருக்கட்டும், டோர் ஒர்க்காக இருக்கட்டும், சீலிங் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லா ஒர்க்குமே ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப குவாலிட்டியாகவும் டிசைனிங்காகவும் பார்த்து பார்த்து இந்த வீட்டில் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இப்போது சீலிங் ஒர்க்கெலாம் பார்க்கும்போது ஒவ்வொரு ஹால்லையாக இருக்கட்டும், பெட்ரூம்லையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம பர்ஃபெக்டாக ரொம்ப கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இப்போது இந்த ரூம்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம அட்டாச்சு பாத்ரூமும் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதோட சைஸுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 5க்கு 5.5ன்ற சைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் டிசைனிங் ஒர்க்கு, டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே ரொம்ப க்யூட்டாகவும் ரொம்ப குவாலிட்டியாகவும் ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப டிசைனிங்காகவும் நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம்.
இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி வீட்டோட பாத்ரூமில் இருக்கட்டும், சீலிங் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போது அடுத்து ஒரு மாடல் கிச்சன், நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிச்சன் வந்து இப்போ நம்ம அந்த வீடியோவில் வந்து வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ஸ்பேசியஸாகவும், ரொம்ப நீட்டாகவும், ரொம்ப எலகண்டாகவும், ரொம்ப அழகாகவும், ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம் இந்த வீட்டில். டைனிங் செட்டிங்ஸாக இருக்கட்டும், இந்த வீட்டோட டைனிங் செட்டிங்ஸாக இருக்கட்டும், டோர் செட்டிங்ஸாக இருக்கட்டும், கபோர்ட் செட்டிங்ஸாக இருக்கட்டும், மிரர் ஒர்க் செட்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த வீடியோவில் நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த செகண்ட் பெட்ரூம்குள்ளே வந்ததுமே பார்த்திங்கன்னா சீலிங் ஒர்க்காக இருக்கட்டும், மிரர் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்காக இருக்கட்டும், பாத்ரூம் அட்டாச்சு, இந்த ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இதோட சைஸுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 6க்கு 5.5ன்ற அந்த ரூம்க்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ஸ்பேசியஸாக, ரொம்ப அழகாகவும், ரொம்ப எலகண்டாகவும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஒர்க்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரூமோட அளவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 14க்கு 10, முன்னாடி 6க்கு 5.5ன்னு சொல்லிட்டு பாத்ரூமோட அளவு தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ரூமோட அளவு வந்து 14க்கு 10. வாஷ் பேஷன், பாத்ரூம் செட்டிங்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கு, இப்போது ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஒர்க்குமே நம்ம பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த வீட்டில். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், கபோர்டு கலரிங்ஸாக இருக்கட்டும், வீட்டோட கலரிங்காக இருக்கட்டும், லைட் செட்டிங்ஸ் கலரிங்காக இருக்கட்டும், ஃபால்சீலிங் கலரிங்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொன்றுமே சேஃப் அண்ட் செக்யூராக பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த வீட்டில். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒவ்வொரு ஒர்க்கும் நம்ம வீட்டுக்கு பண்ணால் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட டோர் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம் பார்க்க போகிறோம். அதோட அளவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 9க்கு 11ன்ற ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூமாக நம்ம இதை வந்து கொடுத்துருக்கோம். இந்த ரூமை பொறுத்த வரைக்கும் cupboard work, fall ceiling work எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரூமில் சீலிங் ஒர்க்காக இருக்கட்டும், மிரர் ஒர்க்காக இருக்கட்டும், கபோர்டு ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா 5க்கு 5.5ன்ற ஸ்பேசியஸான ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இப்போது இந்த கபோர்டு ஒர்க்கை பாருங்கள், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்கிறேன் இல்லையா, ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் ஒர்க் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக, ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக, ரொம்ப சூப்பராக எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி, நம்மளோட வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக லைட் செட்டிங்ஸாக இருக்கட்டும், மிரர் செட்டிங்காக இருக்கட்டும், சிங்க் செட்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக, வாஷ் பேஷன் செட்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அழகாக நீட்டாக பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ரூம்லேயுமே ஃபால்சீலிங் ஒர்க் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க நமக்காக இந்த வீட்டில்.
ஸோ இந்த வீடு உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த வீடியோலேயே ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த வீட்டோட ப்ரைஸுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 85 லட்சம் நார்த்து ஃபேஸிங்கில் நமக்கு இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மதுரையில் தான் இருக்குது. ஸோ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். திருச்சி, சென்னை எல்லா லொக்கேஷன்லேயும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிங்கன்னா நம்மளோட சேனலுக்கு வீடு வீட்டுமனை சந்தை நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.